அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே நாம் வாழுகின்ற பொழுது அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எப்படி நாம் நிறைவேற்ற வேண்டுமோ அதுபோல மனிதர்களுக்கு மத்தியிலே செய்ய வேண்டிய கடமைகளையும் ஒருவர் மற்றவருக்கு அளிக்க வேண்டிய உரிமைகளையும் பேண வேண்டியது மார்க்கத்தில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்ற தொடரிலே விருந்தளிப்பது குறித்த சட்டங்களை கடந்த சில வாரங்களாக பார்த்தோம். அதுபோல மனிதர்களுக்கு மத்தியிலே நாம் செய்ய வேண்டிய கடமைகளிலே இன்னொரு முக்கியமான கடமை என்னவென்று சொன்னால், அனாதைகள் விஷயத்திலே நாம் அதிகப்படியான கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அனாதைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் அவர்களுக்கு வழங்க வேண்டிய உரிமைகளையும் நாம் பேணி நடக்க வேண்டும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானில் பல்வேறு வசனங்களிலே சுட்டி காட்டுகிறான். இன்றைக்கு நாம் வாழுகிற காலத்திலே அனாதைகள் பிரச்சனை மிக பாரதூரமான முக்கியமான பிரச்சனையாக இருந்தாலும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தை பொறுத்தவரை இப்போது இருப்பது போன்ற பிரச்சனைகள், அனாதைகள் தாறுமாறாக அதிகரித்திருக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாம் அன்றைக்கு இருந்ததில்லை. ஏனென்று சொன்னால், ஒருவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய பிள்ளைகள் அனாதையாக நின்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே அந்த அனாதையுடைய உறவினர்கள், அந்த குழந்தையுடைய சிறிய தந்தை, பெரிய தந்தை, பாட்டன்மார்கள், அவர்கள் அந்த அனாதையை பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். பொறுப்பேற்றுக் கொண்டு ஒழுங்கான முறையில் அந்த அனாதைகளை வளர்த்து பெரிதாக்குவார்கள், ஆளாக்குவார்கள். அதனால் அனாதைகளாக சுற்றி திரியக்கூடிய ஒரு சமூகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருக்கவில்லை. அதே போல ஒருவர் அனாதையாக இருந்தால் அந்த அனாதையாக இருப்பவருடைய தாயை அன்றைய சமூகத்தில் சர்வசாதாரணமாக யாராவது மணந்து கொள்வார்கள். திருமணம் செய்து கொள்வதன் மூலமாக, ஒரு பெண்ணை மணந்து கொள்வதன் மூலமாக அவளிடத்தில் இருந்த அனாதை குழந்தையும் சேர்த்து பராமரிப்பார்கள். அந்த மனைவியின் மூலமாக பிற அந்த அனாதை குழந்தையோடு நிற்கக்கூடிய பெண்ணை மணந்து அந்த குழந்தையும் தங்களுடைய குழந்தையைப் போலவே பராமரிக்கக்கூடிய நிலைமையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கும் பொழுது உம்மு சலமா அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருந்தது.
அம்ர் இப்னு அபி சலமா என்ற பெயரில் ஒரு குழந்தை இருந்தது. உம்மு சலமாவை திருமணம் செய்யும் பொழுது அந்த குழந்தையோடு சேர்த்து தான் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அந்த பையனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தங்களுடைய பொறுப்பில் வளர்க்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு பெண்ணு வந்து கணவனை இழந்து விட்டு நின்றால் அவனிடத்தில் அந்த குழந்தைகள் அனாதையாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு சர்வசாதாரணமாக வாழ்வு கிடைத்து விட்டது அந்த காலத்தில். இன்றைக்கு வந்து கன்னி பெண்களுக்கே வாழ்வு கிடைக்காத நிலையில அந்த அளவுக்கு பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக போய் ஆண்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிற காரணத்தினால ஒரு குழந்தை அனாதையாக இருந்தால் அந்த பெண்ணு தான் நின்று சமாளித்து சுமக்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. அல்லது அந்த குடும்பத்தாராவது அந்த குழந்தை ஏற்று நடக்கிறார்களா என்றால் அதுவும் இல்லை, துரோகம் செய்கிறார்கள். ஒரு குழந்தை இருந்தால் அந்த ஒரு தகப்பன் இறந்து போகும் பொழுது ஒரு 10 வயசுல ஒரு குழந்தை பையனையும், ஒரு 5 வயதுல ஒரு பையனையும், 25 வயதுல ஒரு பையனை விட்டு சென்றால் இந்த 25 வயதுல உள்ளவன் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்கிறான். தனக்கு கீழே உள்ள அந்த 10 வயது 5 வயது சகோதரர்கள் அனாதையா இருக்கிறார்களே, 25 வயசுக்காரன் அனாதை கிடையாது, பருவ வயசு அடைகிற வரைக்கும் தான் அனாதை. அப்ப சின்ன பிள்ளைகளாக தன்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற சகோதரர்கள் அனாதைகளாக இருக்கிறார்களே என்று அந்த சொத்துல பங்கு கொடுப்பது, அவர்களுடைய உரிமையை மதிப்பது, அவர்களை வளர்த்து ஆளாக்குவது, அவர்கள் பெரிய அளவில் வளர்ந்த பிறகு அவங்களுடைய சொத்துக்களை பிரித்து அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் இன்றைக்கு பச்சையாக துரோகம் செய்யப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். இதையெல்லாம் ஒழுங்கா செய்தாலேயே அனாதைகள் பெரிய அளவுக்கு இருக்க மாட்டார்கள். அந்தந்த குடும்பத்தில் உள்ளவர்களே அனாதைகளை ஒழுங்காக சுமந்து கொள்வார்கள். இப்படி இல்லாத காரணத்தினால என்ன ஆகிறது, அனாதையாக விடப்பட்டவர்கள் வந்து ரொம்ப கேவலமாகவும், அவர்களுடைய தகப்பன்மார்கள் சொத்துக்களை விட்டு சென்றிருந்தாலும், அவர்களுக்கு பூர்வீகமாக சொத்துக்கள் இருந்தாலும் அதை அபகரிக்கக்கூடிய உறவினர்களின் காரணமாக தெருவிலே நிற்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நபியாக ஆவதற்கு முன்னால் அந்த அறியாமை காலத்தில் இந்த மாதிரியான துன்பத்தை அனுபவித்திருக்கிறார்கள். அவங்க சின்ன வயதில் அனாதையாகி விடுகிறார்கள். அவங்க தாய் வயிற்றில் இருக்கும் பொழுதே தந்தையை இழந்து விடுகிறார்கள். தாயுடைய பராமரிப்பிலே வளர்கிறார்கள். பிறகு பாட்டனார் வளர்க்கிறார். பிறகு அவங்களுடைய அவரும் இறந்த பிறகு அவங்களுடைய பெரிய தகப்பனார் அபூ தாலிப் வளர்க்கிறார். இதெல்லாம் நம்ம அறிந்து வைத்திருக்கிறோம். அவங்க எப்படி வளர்த்தாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப ராயல் ஃபேமிலியில அவங்க பிறந்தவங்க. அன்றைய சமூகத்தில் செல்வத்தோடவும் செல்வாக்கோடவும் அந்தஸ்தோடவும் இருந்த குடும்பத்தில் தான் அவங்க பிறக்கிறாங்க. ஆனாலும் தகப்பன் இல்லாத பிள்ளை என்ற காரணத்தினால தான் ஆடு மேய்ப்பதற்கெல்லாம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அந்த அந்த குடும்பத்தில் உயர்ந்த குலத்தில் அந்த சமுதாயத்தில் ஆடு மேய்க்க மாட்டார்கள். யார் ஆடு மேய்ப்பார்கள்? ரொம்ப கிராமத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் தான் அன்றைக்கு ஆடு மேய்க்கக்கூடிய தொழிலை செய்வார்கள். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன வயதுல இந்த ஆடு மேய்க்கிற அளவுக்கு இருந்ததற்கு காரணம் என்ன?
அவங்களுக்கு தந்தை இல்லை. தகப்பன் இருந்து ஒரு பிள்ளையை எப்படியெல்லாம் அதை பராமரிப்பானோ அந்த மாதிரியான வாய்ப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஒரு தடவை ஒரு பிரயாணத்தில் போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒரு மரத்தினுடைய கனி, அராக் என்று சொல்லக்கூடிய மரத்தினுடைய கனிகளை சஹாபாக்கள்லாம் பறிக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நல்ல கருப்பாக உள்ளதா பார்த்து அதை பறிங்க, அதுதான் நல்ல டேஸ்டாக இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் ஆடு மேய்க்கிற ஆளுக்கெல்லாம் தெரியும், இந்த காடு மாடுகளை சுத்தக்கூடிய ஆட்களுக்கு. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, இது எப்படி உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஆடு மேய்ச்சிருக்கிறீங்களா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது, ஆமாம் நானும் ஆடு மேய்த்திருக்கிறேன், மக்காவில் உள்ளவர்களுக்காக வேண்டி அற்பமான கூலியை பெற்றுக்கொண்டு நானும் சின்ன வயசுல இணைஞ்சிருக்கிறேன், ஆடு மேய்த்திருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை புகாரி உள்பட பல நூல்களில் நம்ம பார்க்கிறோம். அப்ப தகப்பன்மார்கள் இல்லாத பிள்ளைகள் வந்து அவங்களுடைய உறவினர்களால் தங்கள் பிள்ளைகளைப் போல சமமாக நடத்தப்பட மாட்டார்கள், நடத்தப்படுவது இல்லை. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அவங்களுடைய சிறுபிராய் வளர்த்தாங்கன்னு சொல்றோம். அபு தாலிப் வளர்த்தாருங்கிறோம். எப்படி வளர்த்திருப்பாரே, அவர் பிள்ளையை ஒரு மாதிரியாகவும் இன்னொருத்தருடைய பிள்ளையை ஒரு மாதிரியாகவும் தான் வளர்த்திருப்பார் என்பதற்கு இந்த ஆடு மேய்க்க அனுப்பியது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆடு மேய்ச்சது கிடையாது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆடு மேய்ச்சது கிடையாது, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆடு மேய்ச்சது கிடையாது. அவங்கெல்லாம் ஆடு மேய்க்கக்கூடிய சமூகத்தில் உள்ளவர்களே இல்லை. ஆனால் ரசூல் அவர்களுக்கு தகப்பன் இல்லாத ஒரு காரணத்தினால தான் அந்த சின்ன வயசுல அவர்கள் ஆடு மேய்ப்பதற்காக அந்த காடசுடியன் கிராமத்தின் பக்கம் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அற்பமான கூலியை வாங்கி கொண்டு அந்த குடும்பத்திலே கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவங்களே அனுபவப்பட்டிருக்காங்கல்ல அனாதைகளை பற்றி. இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அறிவுரையும் இருந்தது. அவங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய திருமறை வேதத்திலையும் அனாதைகளை குறித்து கடுமையான எச்சரிக்கைகளும் அறிவுரைகளும் இருப்பதை பார்க்கிறோம். முதலாவதாக அனாதைகள் விஷயத்தை இஸ்லாம் ரெண்டாக பிரிக்கிறது. ஒரு அனாதை வந்து அவருக்கு சொத்து இருக்கும், அவருடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் வசதியாக இருப்பார்கள். இந்த மாதிரி அனாதைகள் ஒரு வகை. இன்னொரு வகையான அனாதை என்னன்னா அவருக்கு எதுவுமே இருக்காது, தகப்பனே ஒன்றும் இல்லாமல் இருந்திருப்பான். அவன் இறந்து போயிட்டான்னா அவனை கொண்டு அந்த குழந்தைக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது. இந்த மாதிரி ஒன்றுமே இல்லாத ரொம்ப ஏழ்மையாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் உள்ள அனாதை அது ஒரு வகை. இன்னொரு வகை சொத்து சுகமெல்லாம் இருக்கிற ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் திடீர்னு அனாதையாக போய் விடுவான். அப்ப முதல்ல ரெண்டுக்கும் பிரித்து ரெண்டுக்கும் ஏற்றவாறு இஸ்லாம் வந்து பல அறிவுரைகளையும் சட்டத்திட்டங்களையும் நமக்கு வகுத்து சொல்கிறது. முதலாவதாக ஒரு வசதி உள்ள ஒரு வசதினா கோடீஸ்வரன் அர்த்தம் கிடையாது. ஒரு வீடாக இருக்கலாம், ஒரு இடமா இருக்கலாம், ஒரு சின்ன கடையாக இருக்கலாம், ஏதோ ஒரு எதா இருந்தாலும் ஒரு சொத்து தானே. ஒருத்தன் இறந்து போகும் பொழுது அவன்கிட்ட சொத்துக்கள் இருக்கும் பொழுது சில அனாதை பிள்ளைகளை விட்டு விட்டு போய்விட்டால் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டால், அனாதைகளை நீங்கள் அரவணைத்துக் கொள்ளுங்கள்ங்கிறான்.
அன்றைய சமூகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, இறந்து போனார் இல்லையா, அவருடைய சொத்துகள் இருக்கும்ல, அந்த சொத்தையும் இந்த அனாதை பிள்ளையும் யாராவது சொந்தக்காரர் கையில் எடுத்துக்கிடுவார். அனாதை பிள்ளை எடுத்துக்கிடுவாரு. அனாதை பிள்ளைக்கு ஒரு சொத்து இருக்கும்ல, அதையும் அவர் கையில் எடுத்துக்கொள்வார். சித்தப்பனா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தாய் மாமனா இருக்கலாம், யாராவது இருக்கலாம். இந்த மாதிரி உறவினர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அனாதைகளை பொறுப்பேற்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு அவங்களுடைய சொத்துக்களையும் கையில் வைத்துக் கொள்வார்கள். வைத்து கொண்டு என்ன செய்வாங்க, அந்த சொத்தை எப்படி தமதாக ஆக்கி கொள்வது என்பதற்கு அவர்கள் திட்டம் போடுவார்கள். அதே போல அந்த சொத்துக்களில் இருந்து நல்லது எல்லாம் இவர்கள் எடுத்துக்கொண்டு மட்டமானதை எல்லாம் அந்த அனாதையுடைய கணக்கில் வைத்து விடுவார்கள். ஒரு பேரிச்சம் தோப்பு இருக்கிறன்னு வைத்துக் கொள்ளுங்கள், அது இந்த அனாதை பையனுக்கும் அதனுடைய பொறுப்பாளராக இருக்கிறவருக்கும் உரிமையானது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதுல வந்து ஒரு 100 மூட்டை பேரிச்சம்பழம் வறுமையானால் நல்ல பேரிச்சம்பழமாக 50 மூட்டை எடுத்துக்கொண்டு மட்டமான பேரிச்சம்பழமாக 50 மூட்டையை பிரித்து இது உனக்கு உள்ள பங்கு, இது எனக்கு உள்ள பங்கு என்று சொல்லி நல்லதை பூரா அவங்க எடுத்துக்கொண்டு அற்பமானதை எல்லாம் ஊர் உலகத்துக்கு நாங்கள் பாதியை கொடுத்துட்டோம் என்று சொல்வார்கள். அந்த பாதி எப்படிப்பட்ட பாதியா இருக்கு? அந்த பாதி வந்து தரத்தில் குறைந்ததாக இருக்கும், கால்வாசி மதிப்பு கூட அதுக்கு இருக்காது. இந்த மாதிரி எல்லாம் பிரித்து நல்லதை எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலைமை இருந்தது. அதே போல அனாதைகளை பராமரிக்கிறோங்கிற பேர்ல அந்த அனாதையுடைய சொத்துல இருந்து இவர்கள் சாப்பிடுவது, நாங்கள் அவங்களை கண்காணிக்கிறோம்ல, அதுக்காக நாங்களும் அந்த செலவுல சாப்பிட்டுக்கிறோம், இவங்க கை காசை போட்டு சாப்பிடுவது இல்லை. ஒரே ஒரு அனாதையை பொறுப்பேற்றுக் கொண்டு அவனுக்கு வர்ற வருமானத்திலிருந்தே இவர்கள் உணவுகளை சமைப்பது, குடும்பத்தார் அத்தனை பேரும் சாப்பிடுவது. கேட்டால் என்ன செய்வது, நாங்கள் வந்து உழைக்கிறோம்ல, பாடுபடுறோம்ல, அனாதையை பராமரிக்கிறோம்ல, அதனால அனாதை சொத்தை சாப்பிட்றோம் என்றெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலைமை அன்றைக்கு சஹாபாக்கள் மத்தியில், ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்த சஹாபாக்கள் மத்தியில் இருந்தது. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னா, இதை பார்த்து விட்டு கடுமையான ஒரு எச்சரிக்கையை சொல்கிறான். இன்னல்லதீன யஅகுலுன அம்வாலல் யதாமா, யார் அனாதைகளுடைய பொருள்களை சாப்பிடுகிறார்களோ, இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா, அவர்கள் தங்கள் வயிறுகளிலே நரக நெருப்புகளைத்தான் சாப்பிடுகிறார்கள். அவங்க என்னமோ சொத்தை சாப்பிடுவதாக நினைக்கிறார்கள், உண்மையில் அவர்கள் சாப்பிடுவது வந்து நெருப்பைத்தான் சாப்பிடுகிறார்கள். வச யஸ்லௌன சஈரா, நாளைக்கு நரகத்தில் அவர்கள் நுழைய இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கிறான். இந்த மாதிரி அனாதைகள் சொத்தை வந்து பராமரிக்கிறோம் என்ற பெயரில் அவங்களுடைய உறவினர்கள் சாப்பிட்டு கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு இப்படி ஒரு கடுமையான எச்சரிக்கை அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் இறங்கின உடனே குர்ஆனுடைய வசனத்திற்கு அப்படியே கட்டுப்படக்கூடிய சஹாபாக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அறிவுரைகளுக்கு அப்படியே கட்டுப்படக்கூடிய சஹாபாக்கள் உடனே வீட்டுக்கு போறாங்க. போய் என்ன பண்றாங்க, இனிமே வந்து அனாதைகள் சொத்தை சாப்பிடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான், இனிமே ஒரு பருக்கையை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிட விடக்கூடாது என்று சொல்லி எல்லாத்தையுமே தனித்தனியாக்குகிறார்கள். அவருக்கு தனியாக சமைக்கிறது, நமக்கு தனியாக சமைக்கிறது, அவருக்கு தனி பாத்திரம், நமக்கு தனி பாத்திரம், எல்லாமே தனித்தனியாக என்ன செய்யறாங்க, ஆக்குறாங்க. இதுல என்னவாகுதுன்னு கேட்டா நிறைய பொருளாதாரம் வீணா போகிறது. ஒரு அனாதைக்குன்னு தனியாக சமைக்கிறாங்கன்னு வைங்க, அந்த அனாதை சாப்பிட்டது போக மிச்சம் இருக்குதுல, அது தெருவில் தான் கொட்டுவாங்க. மாடி நம்ம தொடக்கூடாது, அனாதை சாப்பாட்டை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கிறது. நம்ம அந்த அனாதைகளுக்கு போக மிஞ்சினதை சாப்பிட்டோமையானால் நம்ம அல்லாட்ட பாவி ஆகிருவோம் என்று சொல்லி சமையலை தனியாக்கி பாத்திரங்களை தனியாக்கி ஒவ்வொன்றையும் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, பிரித்து பிரித்து வைத்து கொண்டு இருக்கிற காரணத்தினால இந்த அனாதைகளுக்கு என்று சமைத்த பொருள்கள் நிறைய வீணாக ஆரம்பிக்கின்றன. அவங்க சாப்பிட்டது போக எஞ்சியதெல்லாம் கொண்டு போய் தெருவில் கொட்டுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு நிலை வந்த உடனே சஹாபாக்கள் இதை முறையிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் ஒன்றா சமைச்சிக்கிட்டு இருந்தோம், சமைச்சு ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், இப்போ அனாதை சொத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன உடனே நாங்கள் வந்து பிரிச்சுட்டோம். பிரிச்சுட்டு பார்த்தோம்னு சொன்னால் அதை விட மோசமாக வீணாகி கொண்டிருக்கிறது உணவுகள் எல்லாம், தெருவுலதை கொட்ட வேண்டிய நிலை இருக்கிறது, இதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்ட உடனே இன்னொரு வசனத்தை அல்லாஹ் அருளுகிறான். அது என்ன வசனம்? எஸ் அலூனக அனில் யத்தாமா, அனாதைகளை பற்றி நபியை உம்மிடத்தில் கேட்கிறார்கள். இந்த அனாதை இதுதான் கேட்டாங்க, கேள்வி இதுதான். எஸ் அலூனக அனில் யத்தாமா, அனாதைகளை பற்றி உம்மிடத்தில் கேட்கிறார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், இஸ்லாஹுல்லஹும் ஹைருன், அவர்களுக்கு நல்லதை செய்து கொடுப்பது சிறந்ததாக இருக்கிறது. ஒயின் துகாலி தூகும், நீங்கள் அவர்களும் ஒன்னாக சாப்பிட போட்டு கலந்து சாப்பிட்டீர்களேயானால் இஹ்வானுக்கும் ஃபித்தீன், அவர்கள் உங்கள் மார்க்க சகோதரர்கள் தான். வல்லாஹு யாலமுல் முஃப்ஸித மினல் முஸ்லிஹி, யாரு பொருளாதாரத்தை வீணாக்குறவன் யாரு, அனாதை சொத்தை வீணாக்குறவன் யாரு, அதை சீர்படுத்துறவன் யாரு என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால நீங்க இந்த மாதிரி கலந்து சாப்பிடுறது தப்பு கிடையாது, ஆனா கரெக்டாக கணக்கு பண்ணிக்கிறங்க. அந்த பொருளாதாரத்தை ஒன்றா சமையல் பண்ண வேண்டியது, இது அனாதைக்கு இவ்வளவு கணக்கு, நமக்கு இவ்வளவு பங்கு என்று பிரித்து கொண்டு நீங்கள் சாப்பிட்டீர்களே ஆனால் அது தப்பு வராது. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் என்ன செய்ய மாட்டான்ல, பிடிக்க மாட்டான். உலவுஷா அல்லாஹுல அனத்தக்கும், அல்லாஹ் நினைத்திருந்தால் இது உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி தொடவே கூடாது, ஒன்னா போட்டு கலந்தே சாப்பிடக்கூடாது என்று நான் சொல்லி இருப்பேன். இருந்தாலும் மனிதர் என்ற முறையில் உங்களுக்கு சிரமம் தரக்கூடாது என்பதற்காக வேண்டி இப்படி சேர்ந்து சாப்பிட்டுக்கிறங்க, கலந்து சாப்பிட்டுக்கிறங்க. அதே நேரத்தில் வந்து அனாதை சொத்தை சுருற்ற எண்ணம் இல்லாமல் பார்த்துக்கிறங்க என்கிற அர்த்தத்தில் அல்லாஹ் இந்த வசனத்தை அருளுகிறான். இந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் அனாதைகள் சொத்தை நம்ம பராமரிக்கிறோம் என்று சொன்னால் அவங்களுக்கு நம்மளுக்கு சேர்த்து சமைத்துக் கொள்ளலாம். சமைத்து கொள்றதுக்காக வேண்டி நம்ம வந்து ஏழையாக இருந்தோன்னு வைங்க, நம்ம அதற்காக வேண்டி ஒரு அளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம் உழைப்பதற்காக வேண்டி. நம்ம வசதி உள்ளவர்களாக இருந்தோமேயானால் நம்ம சேவை அடிப்படையில் இந்த அனாதைகள் சொத்தை காப்பாற்றி கொடுக்கலாம். இதையும் அல்லாஹ் என்ன செய்கிறான், நமக்கு சொல்லி காட்டுகிறான். வபுத்தலுல் யதாமா, அனாதைகளை நீங்கள் சோதித்து பார்த்து கொண்டே இருங்கள். ஒரு அனாதையா இருக்கிறான், அவன் பேரில் லட்சக்கணக்கான ரூபா சொத்து இருக்கிறது. இப்போ ஒரு வயசுக்கு வந்தவன் அவன்கிட்ட சொத்தை கொடுக்கணும்ல, சொத்தை கொடுக்கறதுக்காக வேண்டி என்ன செய்யுங்க, அனாதைகளை சோதித்து பாருங்கள். ஹத்தா எவ்வளவு நிக்காக, திருமண பருவத்தை அடைகிற வரைக்கும் என்ன செய்யுங்க, அவங்கள டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. தகுதி ஆயிடுவானா, கொடுத்த சொத்தை காப்பாற்றிக்கிடுவானா, அல்ல ஒரே நாளில் வித்து திண்டு போயிடுவானா, அந்த அளவுக்கு அவன் தகுதியாக இருக்கிறானா என்று அனாதைகளை வந்து நீங்கள் சோதித்து பார்த்து கொண்டே இருங்கள். ஃபைன் ஆனஸ்தும் மின்ஹும் ருசுதன், அவங்கள்ட்ட ஓரளவுக்கு நல்ல பக்குவத்தை நீங்கள் கண்டால் இவன் ஆள் தேறிட்டான், இனிமே இவனுடைய சொத்தை பிரித்து கொடுத்தால் அவனே அதை பார்த்து கொள்வான், நம்ம போட்டு அதை சுமக்க தேவையில்லை என்ற அளவுக்கு அந்த அனாதைகளை நீங்கள் கண்டீர்களே ஆனால் ஃபதுஃபஉ இலைஹிம் அம்வாலஹும், அவங்களுடைய பொருளை அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. ஒரேடியா அனாதையை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு 45 55 வயசு வரைக்கும் அவனை கண்ட்ரோலில் வச்சுக்கிறாதீங்க. அவனுக்குன்னு ஒரு விவரம் வர்ற வரைக்கும் அவன் சொத்தை அவனே காப்பாற்றி கொள்வான் என்ற நிலையை அடைகிற வரைக்கும் என்ன செய்யுங்க, நீங்க காப்பாத்துங்க. ஓரளவுக்கு விவரம் அடைந்து விட்டார்களே ஆனால் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யுங்க, அவங்க பொருளை கொடுத்துருங்க. சீக்கிரமாக இந்த அனாதையா இருக்கிறான் இவன் பருவ வயசு அடைஞ்சு கல்யாண வயசு அடைகிறதுக்குள்ள சொத்தெல்லாம் காலி பண்ணிடுவோம் அவசரமா தின்று முடிச்சிடாதீங்க அப்படிங்கிறாள். அவளா தாக்குழுகா இஸ்ராஃபன் பிதாரன் ஐயக்குபுரு, அவங்க பெரிய வயதை அடைவதற்கு முன்னால் அவசரப்பட்டு வேக வேகமாக அந்த பொருளை நெஞ்சிடாதீங்க, நாசமாக்கி விவரம் வந்து கேட்கும் பொழுது எல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா, உன் சொத்தெல்லாம் எல்லாம் காலி ஆயிடுச்சுன்னு சொல்ற அளவுக்கு வேக வேகமாக சாப்பிட்டு முடித்து விடாதீர்கள். ஒமன்கான கனியன், இந்த அனாதைகள் சொத்தை பராமரிக்கக்கூடியவர் செல்வந்தராக இருந்தால் ஃபல் யஸ்தாஃபிஃப், அதுல எந்த ஒரு பொருளையும் தொடாமல் அவர் சுயமரியாதையோடு இருக்கட்டும். ஒமன்கான ஃபக்கீரன், இந்த அனாதை சொத்தை பராமரிக்கிறவர் ஏழ்மையில் உள்ளவராக இருந்தால் ஃபல் யாக்குல் மின்ஹு பில் மஅரூஃப், நல்ல முறையில் சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஒரு ஏழை ஒரு அனாதைக்கு நிறைய சொத்து இருக்கிறது, அதை நம்ம பராமரிக்கிறோம், அதுக்காக பாடுபடுறோம், அந்த வயலை போய் பார்க்குறோம், அந்த கடையை போய் நடத்துகிறோம், மெனக்கடுறோம், ஆனால் நம்ம ஏழையாக இருக்கிறோம். அதுக்காக என்ன செய்யலாம், இந்த சொத்துக்களை நான் பராமரிப்பதற்காக நியாயமான ஊதியம், ஒரு ஆளுக்கு எவ்வளோ ஊதியம் கொடுப்போமோ, அந்த வேலைக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கொள்வது தப்பு கிடையாது. ஒரு அனாதையின் பேரில் ஒரு நிறுவனத்தை ஏழ்மை நிலையில் உள்ளவர் பராமரிப்பாரேயானால் அவர் அதற்கு அனாதைட்ட பர்மிஷன்லாம் கேட்க முடியாது, சின்ன பிள்ளைக்கு பர்மிஷன் கொடுக்க அனுமதியும் கிடையாது. அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம அதுக்கு ஊர் உலகத்தில் அதுக்கு என்ன சம்பளம் இருக்கிறதோ அந்த மாதிரி ஊதியத்தை எடுத்துக்கொண்டு அழகான முறையில் சாப்பிட்டுக்கிறங்க. அல்லாஹ் உங்களுக்கு பறக்க செஞ்சிருக்கானா, இந்த அனாதை சொத்தை எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் இல்லையா, அனாதையடி சொத்தை பாதுகாக்கிற சேவையா செய்யுங்க. யார் வசதி உள்ளவராக இருக்கிறாரோ அது சேவையாக அந்த அனாதை சொத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யார் ஏழைகளாக இருக்கிறீர்களோ அவங்க உழைப்பதற்கு ஏற்றவாறு நியாயமான முறையில் என்ன செய்து கொள்ளுங்கள், பொல்லியாக்குள் சாப்பிட்டுக் கொள்ளட்டும். ஒய்தா தஃபத்தும் இலையும் அம்பாலகும், அனாதைகள் சொத்தை உங்கள்கிட்ட கொடுக்கிறதாக இருந்தால் சுமதிக்கு கொடுத்து விடாமல் ரெண்டு சாட்சியை வச்சுக்கிட்டு கொடுங்க. அலைஹிம் சஹீதைனி, இரண்டு சாட்சிகளை ஏற்படுத்தி கொண்டு இந்த அப்பா அவங்க காசை கொடுத்துனேன், ரெண்டு பேரும் பார்த்துக்கிறங்க, அவங்க அப்பா விட்டுட்டு போன சொத்து இவ்வளவுதான், இவ்வளோ கணக்கு தான் இருக்கிறது என்று சொல்லி இரண்டு சாட்சிகள் முன்னிலையில் அவங்க சொத்துக்களை ஒப்படைத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அனாதைகளுடைய சொத்துக்களை வந்து நம்மிடத்துல இருந்தால் முதல்ல என்ன செய்யணும், நம்ம சொந்தக்கார அனாதையாக இருந்தால் நம்ம பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அவருடைய பிள்ளை இருக்கிறது, சொந்தக்காரங்க நம்ம தான் இருக்கிறோம்னு சொன்னால் அதை கவனிக்காம விட்டோன்னு வைங்க, இருந்த சொத்து வீணா போயிடும்.
அனாதை சொத்து யாரும் ஏமாத்திரலாம், குழந்தைகளுக்கு ஒன்றும் கேட்க தெரியாது, அந்த பெண்ணு தான் இருப்பா, அந்த பெண்ணுக்கு பாதுகாக்க தெரியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கார்டியனாக தகுதி உள்ள சொந்தக்காரர்கள் வந்து நாங்களாச்சு என்று அதை முன் வந்து என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு அந்த சொத்தை பெருக்கி பாதுகாத்து பருவம் வயசு வரைக்கும் அவன் விவரம் தெரிகிற வரைக்கும் அதை காப்பாற்றி அவன் கையில் ஒப்படைக்க வேண்டும். இந்த மாதிரி என்ன செய்கிறது மார்க்கம் நமக்கு கட்டளை இடுகிறது. இதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெரும் பாவங்களை பட்டியலிடும்போது பெரிய பாவங்கள் பட்டியலிடுறாங்கல்ல, அது வந்து 7 பாவத்தை சொல்றாங்க. 7 பாவம் என்ன? அல்லாவுக்கு இணை கற்பிக்கிறது ஒரு பெரிய பாவம், அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பெற்றோருக்கு தொல்லை கொடுப்பது வந்து தாய் தந்தையருக்கு தொல்லை கொடுப்பது அது பெரிய பாவம், அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வட்டி சாப்பிடுவது வந்து பெரிய பாவம், அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த பில்லி சூனியம்னு ஏமாத்துறான்ல சிகுரு, அது பெரிய பாவம் என்று அதையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. 7 பெரிய பாவத்தில் வந்து இந்த பில்லி சூனியம் ஏமாத்துவது இருக்குது, அதுவும் பெரிய பாவம் அப்படின்னு சொல்றாங்க. 4, போர்க்களத்தில் இருக்கும் பொழுது பின்வாங்கி ஓடவே கூடாது. போறதுக்கு வந்து நல்லா யோசிக்கணும். களத்தில் இறங்கிட்டோம் என்று சொன்னால் முதுகு காட்டி ஓடுவது என்பது பெரும்பாவம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது 5வது பெரும்பாவமாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து கொலை செய்வது பெரிய பாவம், 6வது பெரிய பாவம். இந்த 6 பெரிய பாவங்களை சொல்லிவிட்டு அதில் ஒரு பாவமாக 7வது என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், அக்குழு மாலில் யத்தீம், அனாதைகளுடைய சொத்தை சாப்பிடுவது பெரிய பாவத்தில் உள்ளது. பிறருடைய சொத்துக்களை மற்ற சொத்தை சாப்பிட்றதும் பாவம் தான். ஆனால் அது பெரிய பாவத்தில் எங்க வருது? அல்லாவுக்கு இணை கற்பிக்கிற லிஸ்டோட, கொலை செய்கிற லிஸ்டோட, வட்டி சாப்பிடக்கூடிய அந்த பட்டியலோட எது சேர்க்கப்படுகிறது? அனாதைகளுடைய சொத்துக்களை சாப்பிடுவது வந்து மிகப்பெரிய பாவத்தில் உள்ளது என்று இந்த மார்க்கம் நமக்கு என்ன செய்யுது? சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். அதனால் அனாதைகளை வந்து நம்ம பராமரிக்க வேண்டும், சொந்த பந்தங்களில் உள்ளவர்கள் சுமந்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய பொருளை முடிந்த அளவுக்கு சாப்பிடாமல் நம்ம என்ன செய்யணும்? நம்ம சேவையாக அந்த அனாதைகளை வந்து வளர்த்து பெரிய ஆளாக்கி சொத்துக்களை திருப்பி ஒப்படைக்க வேண்டும். இது நமக்கு மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்ட கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு வகையான அனாதைகளுடைய பிரச்சனை, அதாவது வசதி வாய்ப்புகள் உள்ள சொத்துகள் உள்ள அனாதைகளுடைய பிரச்சனை. ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்குது நீங்க பாருங்க. அவ்வளவு அந்த அனாதைகளாக இருப்பவர்களுக்கு மோசடி செய்கிறார்கள். நிறைய அனாதைகளை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவனை விசாரித்து பார்த்தால் பெரிய ஒரு இடத்துல அவன் பிறந்திருப்பான், அவனுடைய அப்பன் பெரிய சொத்துக்களை விட்டுட்டு போயிருப்பான். நிறைய சொத்து பத்துகளோடு இருந்த அவனை சின்ன குழந்தையா இருக்கிறதுனால அவங்கள விரட்டி விட்டு விட்டு அந்த சொத்துக்களை கொடுக்காம அந்த பெண்ணு எங்க இருக்கிறாள் அங்கே அனுப்பி விட்டுருவாங்க. அந்த பெண்ணு கூட அந்த வீட்டில் உரிமை இருக்கிறது, கணவனுடைய வீடு என்ற முறையில் உரிமை இருக்கிறது. அவன் கணவன் இறந்த பிறகு ஒரு பெண்ணு மாத்திரம் ஒரு குழந்தையை வைத்துக் கொண்டு இருப்பாளேயானால் எத்தனை குடும்பங்கள்ல அந்த குழந்தை நம்ம குழந்தை என்று ஏற்றுக்கொண்டு அதை பராமரிக்கிறார்கள்.
அவர்களை வெளியேற்றி விடுகிறார்கள். அந்த பொம்பளை இருந்து அந்த குழந்தையை வளர்க்க முடியாமல் சிரமப்பட்டு கடைசியில் அனாதை விடுதிகளில் சேர்க்கப்படக்கூடிய காட்சியை பார்க்கணும். விசாரித்து பார்த்தால் அவன் 10 அனாதை விடுதி நடத்துகிற அளவுக்கு அவனுக்கு சொத்து இருந்திருக்கும். அவனே 10 அனாதை விடுதி நடத்துகிற அளவுக்கு அவனுடைய தகப்பன் சம்பாதித்து போட்டு போயிருப்பான். அப்போ இருக்கிறதெல்லாம் சுழட்டி கொள்ளக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பெரிய நிறுவனம், தொழில் நிறுவனம் ஒருத்தர் வைத்திருப்பார். திடீர்னு என்ன செய்வார், அவருடைய ஒரு பிள்ளை இறந்து போய் ஒரு அனாதையாக இருக்கும். இந்த நிலையில் அவரும் இறந்து போயிட்டாருன்னு வைங்க, அந்த தொழிலை பூரா பெரிய ஆளுக்கு எடுத்துக்கொள்வார்கள். பெரிய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் என்ன செய்வாங்க, எடுத்துக்கொண்டு இந்த சின்ன பையன் தானே வளர்ந்த ஆளாகும் போது ஏமாற்றி போடுவோன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒன்றும் இல்லாமல் ஆக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். வீடு வாசலில் பங்கு வைப்பதாக இருந்தாலும் சரி, அதுகளையெல்லாம் சின்ன பிள்ளையை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் பெரியவர்களாக இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிமார்கள் என்ன செய்கிறாங்க, இவங்களாம் பெரும் பயங்கரமான 7 பெரும்பாவத்தில் ஒரு பாவத்தை சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி அனாதை சொத்தை எடுக்கிறது? தம்பியாவே இருக்கட்டுமே, அனாதை, அவன் ஒரு அனாதை. அனாதைன்னா நம்ம தான் அவன் சார்பாக நிற்கணும். நம்ம அவன் சார்பா நின்று அந்த சொத்தை காப்பாற்றி பெரிதாக்கி அதிகப்படுத்தி வளர்த்து கொடுக்கணுமே தவிர அதிலிருந்து நம்ம ஒரு ஜானை எடுக்கலாமா? எடுக்கிறாங்க. குடும்பங்களில் யாராவது இறந்து விட்டார்கள் சொன்னா அந்த அனாதையாக இருக்கக்கூடியவருடைய சொத்துக்களை அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், சித்தப்பன்மார்கள், பெரியப்பன்மார்கள், தாய்மாமன்மார்கள், இப்படி அந்த குடும்பத்தார்கள் வந்து இந்த சொத்தை அபகரிப்பது. ஏன்னா கேட்க வாயில்லா பூச்சியா இருக்கிறான், வேற ஆளும் போய் கேட்கல, உன் விஷயமாடான்னு கேட்டுருவாங்க. வேற யாராவது நியாயம் கேட்க போக முடியுமா? எங்க பிள்ளைக்கு எங்களுக்கு செய்ய தெரியும், எங்க தம்பிக்கு நாங்க செஞ்சுக்கிருவோம், எங்க மருமகனுக்கு நாங்க பார்த்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லி ஊர்வாயை அடைத்து விடுவார்கள். இப்படி ஊரும் பேச முடியாம இந்த குழந்தைக்கும் பேச முடியாம இருக்கும் பொழுது சுருட்டுறமே, இது எவ்வளவு பெரிய பயங்கரமான பாரதூரமான குற்றம். இது நிறைய சமூகத்தில் நடக்கிறது. நம்ம விசாரித்து பார்த்தோமேயானால் இந்த மாதிரி நிலையில் விடுபட்டு போன பிள்ளைகளுடைய சொத்துக்களை எல்லாம் சொந்தக்காரர்கள் வந்து சுருட்டி சாப்பிடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது பயங்கரமான கடுமையான ஒரு குற்றத்தில் என்ன செய்யும், நம்மளை கொண்டு சேர்த்து விடும். அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த வாரிசு சொத்தை பணத்தின் மீது உண்ட பேராசைகளால செய்யறோமா? அல்லாஹ் சொல்லுகிறான், கல்லா பல்லா துக்ரிமூனல் யத்தீம், நீங்கள் அனாதைகளை வந்து மரியாதையாக நடத்துவது இல்லை. வலா தஹால்லூன் அலா தாமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிப்பதிலே நீங்கள் கவனம் செலுத்துவது இல்லை. தஅக்குலூன துராத அக்லல் லம்மா, வாரிசு சொத்துக்களை என்ன செய்றீங்க, அப்படி அபகரித்து விழுங்கி கொண்டிருக்கிறீர்கள். அவனும் வாரிசு தானே, அவனுக்கு ஒரு பங்கு இருக்குதுல்ல, அனாதைங்கிறதுனால அதை ஏன் எடுக்கிறீங்க? ஒ தாக்குலூன துராத அக்லல் லம்மா ஒ துஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, பொருள்கள் மீது அளவு கடந்த வெறி பிடித்து அலைகிறீர்கள், பொருளாதாரத்தின் மீது வெறி பிடித்து அலைகிறீர்கள், வாரிசு சொத்துக்களை அநியாயமாக சாப்பிடுகிறீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இந்த மாதிரி செய்யக்கூடியவர்களை வன்மையாக கண்டிக்கிறான். அதனால பொருளாதார விஷயத்தில் அனாதைகள் நம்முடைய உறவினர்கள் இருப்பார்களே ஆனால், அவங்கள்ட்ட ஏதாவது சொத்து பத்துகள் இருக்குமேயானால் அதை காப்பாற்றி அதை பெரிதுபடுத்தி வளர்த்து அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாக இருக்கிறது நம்முடைய முக்கியமான கடமை. இது ஒரு வகை. இன்னொரு வகை என்ன?
அனாதைகளாக இருப்பவர்களுக்கு ஒன்றுமே இருக்காது. ரொம்ப ஏழை குடும்பமாக இருப்பாங்க, எந்த ஒரு சோர்ஸுமே இருக்காது. அந்த பொம்பளைக்கும் வசதி இருக்காது. அந்த அனாதையுடைய தகப்பன் இல்லாத வந்து அனாதை தாய் மட்டும் இருப்பாள்ல, அந்த தாய் இருந்து ஒன்றும் செய்ய முடியாது. இந்த மாதிரி இருப்பார்களே ஆனால் சமூகத்தில் இருக்கக்கூடிய தனவந்தர்கள் நல்லவர்கள் அந்த அனாதைகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். சொத்து இருந்தால் காப்பாற்ற வேண்டும், சொத்து இல்லை என்று சொன்னால் ஒரு தகப்பன் இல்லாட்டி அந்த நிலை என்ன ஆகும் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டும். என்னதான் கோடி கோடியாக இருந்தால் கூட ஒரு தகப்பன் இருந்து காப்பாற்றுற மாதிரி வரவே வராது. அதில் இந்த பெண்கள் வந்து கணவனை இழந்த பெண்களாக இருந்தால் அந்த குழந்தைகளை வைத்து கொண்டவர்கள் படுகிற பாட்டை நம்ம பார்க்கிறோம். சமாளிக்க முடியாது, காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் இருக்கும்போது அனாதைகள் எங்கே இருக்காங்கன்னு தேடி பார்த்து அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும், வழியை உதவி செய்ய வேண்டும். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, அன வ காஃபிலுல் யத்தீமி ஹாக்கதா, நானும் அனாதைகளை பராமரிக்கிறவனும் இப்படி இருப்போம். ரெண்டு விரலை காட்டுறாங்க. ரெண்டு விரலுக்கு சின்ன இடைவெளி விட்டு, ஒட்டி காட்டாம கொஞ்சம் இடைவெளி விட்டு என்ன செய்யறாங்க, சொர்க்கத்தில அனாதைகளை பராமரிக்கிறான அவனு நானு இப்படி இருப்போம், கொஞ்சம் தான் இடைவெளி இருக்கும், எனக்கு அவனுக்கு மத்தியில் வந்து பெரிய இடைவெளி இருக்கும், ஒட்டிக்கிட்டு இருக்க மாட்டோம், கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், இப்படி இருப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரி உள்பட பல நூல்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப அனாதைகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்காக என்ன செய்யணும், நம்ம அடுத்தவங்க மெனக்கெட வேண்டும், அவங்களுக்காக பாடுபட வேண்டும். ஒருத்தன் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது ஃபலக்கு தஹமல் அகபா, இவன் வந்து கணவாயை கடக்கவில்லை. ஒரு இலக்கியமா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். கணவாயிண்டா என்ன, ரெண்டு மலைகளுக்கு மத்தியில இடைவெளி இருக்கும், அதுக்கு பேர் தான் கணவாய்ங்கிறது. ரெண்டு மலை இருக்கும், ரெண்டு மலைக்கு மத்தியில இடைவெளி இருக்கும்ல, அது கணவாய்ங்கிறது. அதை கடந்தால் தான் அடுத்த மலைக்கு போக முடியும். அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த உலகத்துல வாழ்றீங்க, நீங்க சொர்க்கத்துக்கு போகணும், நடுவுல கணவாய் இருக்கிறது, அதை நீங்க கடந்து செல்லணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கணவாயிண்டா நம்ம இந்த கணவாயிட்டு வழங்கிட கூடாதுல, வேற அர்த்தம்னு அல்லாஹ் சொல்றான். உமா உமா அதுரா கமல் அகபா, கணவாயிண்டா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஃபக்கு ரகபத்தின், அடிமைகளை விடுதலை செய்தல். அடிமையாக இருக்கிறவங்களை வாங்கி எவன் விடுதலை செய்கிறானோ அவன் தான் கணவாயை கடந்து சொர்க்கத்துக்கு போவான். அவ் இத்தாமுன் தி மஸ்கபத்தின், வறுமையான காலத்தில் வந்து என்ன செய்யணும், இத்தாமு ஏழைகளுக்கு உணவளிக்கிறது, எத்தீமன் அனாதைகளுக்கு உணவளிக்கிறது. இதையெல்லாம் எவன் செய்கிறானோ அவன் தான் யாரா இருப்பானா, கணவாயை கடந்து வலது பக்கத்திலே வலது அல்லாஹ் கூட்டத்தை பிரிப்பான்ல மறுமை நாள்ல, வலது பக்கம் நிற்கக்கூடியவர்கள உலாய்க்கு அஸ்ஹாபுல் மைமனா, வலது பக்கம் உள்ளவர்கள இருப்பான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால வந்து அனாதையா இருப்பவர்களுக்காக வேண்டி நம்முடைய பொருளாதாரத்தை என்ன செய்யணும், நிறைய செலவு செய்ய வேண்டும், அவங்கள தேடி பிடித்து பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குழந்தை ஏற்றுக்கொள்ள, பெரிய 4 குழந்தை இருக்கா, ஒரு அனாதை குழந்தைங்க நான் பொறுப்பேற்றுக்கிறேன் என்று அஞ்சாவதாக ஏற்றுக்கொண்டோமையானால் அந்த குழந்தைகள் வளர்ந்து ஆளாகிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும், கணவாயை கடக்கிறோம்.
சொர்க்கத்துக்கு போவதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு நிபந்தனை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு அடிமையாச்சும் வாங்கி விடுதலை செய்யுங்க. இந்த காலத்தில் அடிமை இல்லை, ஒரு ஏழைக்கு அனாதைக்கு என்ன செய்யுங்க, பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். இப்படிலாம் நீங்கள் இருந்தீர்களே ஆனால் நீங்கள் கணவாயை கடந்து இந்த மலையிலிருந்து அந்த மலைக்கு போயிடுவீங்க, சொர்க்கத்துக்கு போய் விடுவீர்கள். இந்த துன்யாங்கிற ஒரு மலையிலிருந்து கடந்து சொர்க்கம் என்ற இன்னொரு மலைக்கு நீங்கள் சென்று விடுவீர்கள் என்ற கருத்தில் இந்த மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால் அனாதைகள் விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாகவும் பொறுப்போடும் இருந்து கொள்ள வேண்டும். இது மனிதர்களுக்கு செய்கிற கடமையில் முக்கியமான கடமை. இது அல்லாத இன்னும் பல கடமைகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரம் பார்க்கலாம்.
திருக்குர்ஆன் தமிழாக்கம் பி ஜெயினுலாபிதீன்.
வெளிவந்துவிட்டது 8வது பதிப்பு.
அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்,
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் 83/3, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை 1.
போன் 65690810.